இமயமலை அடிவாரத்தில் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில் அமைந்துள்ள மிகச்சிறிய தேசம் நேபாளம். உலகின் மிக உயரமான சிகரங்களையும் ஆன்மீக தலங்களையும் கொண்ட இயற்கை எழில் கொஞ்சும் அழகிய நாடு. இங்கே செப்டம்பர் நான்காம் தேதி வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக ஊடகங்களை அந்த நாட்டு அரசாங்கம் தடை செய்தது. டிஜிட்டல் உரிமைகளை முடக்கக்கூடாது என்று தங்களுடைய உரிமைக்காக இளைஞர்கள் போராடினர். இந்த போராட்டம் சமூக ஊடகங்கள் பற்றியது மட்டுமல்ல, நேபாள அரசின் ஊழல், வேலைவாய்ப்பின்மை, ஆட்சிக்கு எதிராக ஆழ்ந்த விரக்தியில் இருந்த இளைஞர்களின் உணர்வுகள் பெரிய போராட்டமாக மாறியது. முதலாளித்துவ சிந்தனையும் பழமைவாதமும் வெற்று தேசியமும் நீண்ட காலத்துக்கு பயன் தராது என்பதை இது உணர்த்துகிறது. இளைஞர்களின் போராட்டத்தின் பயனாக சமூக ஊடகங்களுக்கான தடை நீக்கப்பட்டது. இளைஞர்களின் வலிமை என்பது என்ன என்று இன்னொரு முறை உலகுக்கு நிரூபித்திருக்கிறது நேபாள இளைஞர்களின் கிளர்ச்சி. இளைஞர்கள் நாளைய தலைவர்கள் அல்ல, இன்றைய தலைவர்கள்.